ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட Tamil previous year question series தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன நேம் கொடுக்குறோன்னா சொல்லி அடி வகுப்புகள். அந்த தலைப்பின் கீழே TNPSC previous year question video இனிமேட்டு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வீடியோ பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்டது தமிழ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னா எறும்பும் தன் கையில் என் சான், எறும்பும் தன் கையில் என் சான். இதுக்கான ஆன்சர் நானா என பாடியவர் யாருன்னா எறும்பும் தன் கையில் என் சான் என பாடியவர். ஆன்சர் வந்து ஔவையார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எறும்பு இருக்கா, எறும்பு அதாவது வீட்டில் வந்து இப்போ தேன் நெல்லிக்காய் வாங்குகிறோம், அதை வந்து மறந்து கீழே வச்சுட்டோம். எறும்பு கூட்டமாக ராஜா மாரி வந்துருச்சு. அப்போ எறும்பு நெல்லிக்கனியை நோக்கி வரும். நெல்லிக்கனினா என்னது, அதிகமாக ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தாங்க. அப்போ ஔவையார். அப்போ இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஒரு கொஸ்டின், இது இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டினில் மீதி ஆப்ஷனாக இருக்குல்ல, அதில் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் அது கபிலர். கபிலரை பற்றி பார்ப்போம். கபிலர் வந்து குறிஞ்சி திணையை பாடலை பாடியவர். அப்புறம் என்னன்னா சங்க நூல்களில் அதிக பாடல்களை பாடியவர் கபிலர். இந்த ரெண்டு பாயிண்ட்டு. அப்புறம் பி ஆப்ஷன் அது ஒட்டக்கூத்தர். அவர் வந்து கலிங்கத்து பரணி என்ன சொல்லியிருக்காருன்னா தென் தமிழ் தெய்வ பரணின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. தென் தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை கூறியவர் ஒட்டக்கூத்தர். இது இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. கபிலர்னா குறிஞ்சி திணை பாடலை பாடியவர். அப்புறம் சங்க பாடலில் அதிக பாடலை பாடியவர் கபிலர். அப்புறம் புகழேந்தி இருக்கார்ல, அவரு வந்து நளவெண்பாவை இயற்றியவர். இந்த மூணு பாயிண்ட்டும் இம்பார்ட்டண்ட், மூணு கொஸ்டின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது கொஸ்டின் பார்ப்போம். மேதையில் சிறந்தன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது. இது என்ன ஆன்சர்னா கற்றது மறவாமை, ஏ ஆப்ஷன். என்ன ஆன்சர்னா கற்றது மறவாமை, ஏதான். அப்போ மீதி இருக்குல்ல, திடீர்னு ஒழுக்கமுடைமை என்னன்னு கேட்பான். அதாவது ஒழுக்கமுடைமைனா ஓதலில் சிறந்தன்று, ஓதலில் சிறந்தன்றுன்னு கேட்டானா ஒழுக்கமுடைமை, இது ஒரு கொஸ்டின். கண்ணஞ்சப்படுதல்னா காதலில் சிறந்தன்று, இது ஒரு கொஸ்டின். வாய்மை உடைமைனா வன்மையில் சிறந்தன்று இப்படின்னு கேட்பான். வாய்மை உடைமை, இது ஒரு கொஸ்டின். அப்போ ஒரே கேள்வியில் 4 கொஸ்டின் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாய்மை உடைமைனா வன்மையில் சிறந்தன்று, ஒழுக்கமுடைமைனா ஓதலில் சிறந்தன்று, கண்ணஞ்சப்படுதல்னா காதலில் சிறந்தன்று. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
அடுத்தது தமிழகத்தின் கழுமலம் என்ற ஊரில் நிகழ்ந்த போர் வரலாற்றை கூறும் நூல். கழுமலம்னு வந்துட்டாலே என்னன்னா களவழி 40. கழுமலம்னு வந்துட்டாலே களவழி 40. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆப்ஷன்லேருந்து எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். முத்தொள்ளாயிரம்னு கொடுத்துருக்கானா, இது வந்து சேர சோழ பாண்டியர்கள் பற்றியது. அப்புறம் புறநானூறு கொடுத்துருக்கானா, இதை வந்து என்ன சொல்கிறோம்? தமிழர் வரலாற்று பெட்டகம் ஒரு கொஸ்டின். பரிற்று 10 சேர அரசர்களை பற்றியது ஒரு கொஸ்டின். முத்தொள்ளாயிரம் சேர சோழ பாண்டியர்களை மூவரையும் பற்றியது ஒரு கொஸ்டின். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆக மட்டும் இல்லை, 4 கொஸ்டின் இருக்குது. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, கருமமே கண்ணாயினார் என்ற அடியை ஈற்றடியாக கொண்ட நீதி நூலின் பெயர். கருமமே கண்ணாயினார் இப்படி முடிகிற எந்த நீதி நூல்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னா நீதிநெறி விளக்கம். அப்போ மீதி இருக்கிற ஆப்ஷனை எக்ஸ்பிளனேஷன் பார்த்துருவோம். நாலடியார் கொடுத்துருக்காங்கல்ல, நாலடியார்னா அது ஒரு சிறப்பு பெயர் வேளாண் வேதம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேளாண் வேதம், வேளாண் வேதம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வேளாண் வேதம். அடுத்தது மூதுரை கொடுக்குறானா, அடுத்தது மூதுரை கொடுத்துருக்கான். அதில் என்ன இம்பார்ட்டன்ட்னா மூதுரை 6th புக்கில் இருக்கும். அதில் நூல் குறிப்பில் கொடுத்துருப்பான். மூதுரை வந்து 31 பாடலை கொண்டது. அதுக்கப்புறம் என்னன்னா மூதுரைக்கு சொல்லுனாரு, மூதுரைக்கு பொருள்னானா மூத்தோர் கூறும் அறிவுரை. இந்த 2 பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ஆசாரக்கோவை. அடுத்தது ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை பற்றி என்ன தெரியணும்னா 100 வெண்பாக்களை கொண்டது. இதோட பொருள்னாரா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஒரு 4 கொஸ்டின் பார்த்துட்டோம்.